ஒரு தெய்வீக ரகசியத்தை சொல்கிறேன். பதினோரு வருஷத்துக்கு பிறகு ஏகாதசியும் ரெண்டாவது புரட்டாசி சனிக்கிழமையும் சேர்ந்து வருது. இதைய யாருக்கும் சொல்லாமல் நீங்கள் மட்டும் செய்யுங்க, உங்கள் வீட்டிலேயே செல்வம் பெருகும். ஆமாங்க, வரும் சனிக்கிழமை செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி ஏகாதசியுடன் இணைந்து வரக்கூடிய புரட்டாசி சனிக்கிழமை. ஒரு குடும்பத்தில் இந்த நாளில் குடும்பமே சேர்ந்து விரதம் இருந்தால் அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட செல்வ தடையும் செல்வ பிரச்சனையும் சரியாகும். உங்கள் குடும்பத்தில் நல்லது நடக்கணும்னா முழுமையாக இந்த வீடியோவை பாருங்க, சொன்ன எளிய விரதத்தை செய்யுங்க, நல்லது நிச்சயமாய் திருப்பதி ஏழுமலையான் நடத்தி கொடுப்பார். வாழ்க. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம் குருவே துணை, குலதெய்வமே சரணம் குலதெய்வமே துணை, குபேரரே சரணம் குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. பதினோரு ஆண்டுக்கு பிறகு ஒரு அற்புதமான கிரக நிலையோடு இணைந்து வரக்கூடிய தெய்வீகமான ஒரு புரட்டாசி சனிக்கிழமை வரும் சனிக்கிழமை ஏகாதசி. ஏகமும் இருக்கக்கூடிய சக்தியை, ஏகமும் இருக்கக்கூடிய பெருமாளின் ஆகர்ஷணத்தை நம் அகத்தில் நமது பிண்டத்தில் உணரக்கூடிய ஒரு விரதம் தான் ஏகாதசி. அதனாலதான் கிருஷ்ண பகவானே சொன்னாரு, விரதங்களிலேயே சிறந்த விரதம் ஏகாதசி, அதனால் தான் நான் விரதங்களில் ஏகாதசியாக இருக்கின்றேன் என்று சொல்கிறார். ஸோ அந்த நாள் வரும் சனிக்கிழமை. வரும் சனிக்கிழமையில ஆண்கள் தலைக்கு எண்ணெய் தேய்த்து குளித்து கொண்டு, பெண்கள் தலைக்கு இயல்பாக குளித்து கொண்டு, உங்க வீட்டுல கை நிறைய முதல்ல பச்சரிசியையும் நவதானியத்தையும் எடுத்து கலந்துக்கங்க. எடுத்துட்டு ஒன்பது முறை வலதுபுறமாக, ஒன்பது முறை இடதுபுறமாக சகல பாப தோஷ நிவர்த்தி நிவர்த்தி, சகல பாவ தோஷ நிவர்த்தி நிவர்த்தி என்கின்ற மந்திரத்தை ஒன்பது முறை சொல்லிட்டு அதைய தெற்கு திசையில தூக்கி போட்டுருங்க. அதற்கப்புறம் வீட்டுக்குள்ள வந்து கையில பச்சை கற்பூரத்தை தேய்த்து கொண்டு சின் முத்திரையை வைத்து கொண்டு ஓம் ஸ்ரீம் லலிதம் லம்போதரம் நூத்தி ஆறு முறை. நான் மீண்டும் மீண்டும் இந்த மந்திரத்தை ஏன் ஒவ்வொரு டைமும் பெருமாள் வழிபாடுல சொல்றேன்னா, இந்த மந்திரத்தை சொன்னா பெருமாளின் ஆசியும் கிடைக்கும், மகாலட்சுமியின் ஆசியும் கிடைக்கும், திடீர் எதிர்பாராத செல்வ செழிப்பு கிடைச்சே தீரும் சத்தியம். புடிச்சுக்கங்க, பயன்படுத்திக்கங்க. நூத்தி ஆறு முறை சொல்லிட்டு அதற்கப்புறம் ஓம் ஸ்ரீம் சீனிவாசாய நமோ நம நூத்தி எட்டு முறை, ஓம் நமோ நாராயணா நூத்தி எட்டு முறை. இந்த மூன்று மந்திரத்தையும் நூத்தி எட்டு முறை சொல்லிட்டு விரதத்தை தொடங்குங்கள். காலை மதியம் எந்த உணவும் எடுத்துக்கொள்ள வேண்டாம், நீராகாரம் மட்டும் எடுத்துக்கொள்ளுங்கள். முடிஞ்சா ஏதோ ஒரு பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு ஒரு பதினோரு நெய் விளக்கு போடுங்க. வேலையில பிரச்சனையா இருக்கு, வேலையில தடையா இருக்கு, வேலையும் தொழிலில் வந்து ஒரு எதுவுமே முன்னேற்றம் இல்லைன்னு நினைக்கிறவங்க புரட்டாசி சனிக்கிழமை காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ள பதினோரு நெய் விளக்கு போட்டு பெருமாளை கையேந்தி வணங்கிட்டு வந்தீங்கன்னா பதினோரு சனிக்கிழமைக்குள்ள உங்களுக்கு வேலை கிடைக்கும். சத்தியம், நிச்சயம். எனக்கு நடந்திருக்குது, உங்களுக்கு நடக்கும். அதற்கப்புறம் மாலை நேரத்தில் உங்கள் வீட்டில் பச்சரிசியால் தயிர் சாதத்தை செஞ்சு ஒரு வாழை இலையை போட்டு அதில் பச்சரிசி தயிர் சாதத்தை பரப்பி சென்ட்ரலில் மாதுளை மலத்தில் பெருமாளுக்குரிய நாராயண சிம்பலை போடுங்க. போட்டதுக்கு அப்புறம் உங்களுக்கு இருக்கக்கூடிய பல்வேறு விதமான தடைகள், பல்வேறு விதமான சிக்கல்களுக்கு இந்த மந்திரத்தை சொன்னால் போதும். ஓம் ஸ்ரீம் காருண்யாய கருடாய வேதரூபாய விநாதபுத்திராய விஷ்ணு பக்தி பிரியாய அமிர்தகலச ஹஸ்தாய பகாபராக்கிரமாய பக்ஷிராஜாய சர்வ வக்ர சர்வதோஷ சர்ப்பதோஷ விஷ சர்ப்பதோஷ விநாசாயாக விநாசாயாக ஸ்வாகா. இந்த மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை நான் நம்மளோட டெலகிராம் லிங்க்ல உங்களுக்கு அனுப்பி விடுறேன். டெலகிராம் லிங்க்கு ஃப்ரீ தான், மெம்பர்ஷிப் ஆயிக்கங்க, நிறைய நல்ல விஷயங்கள் அனுப்புவேன். இந்த மந்திரத்தை சரியாக பதினாறு முறை சொல்லிட்டு மகாலட்சுமி அஷ்டகத்தை ஒரு முறை படித்து விட்டு துளசியை எடுத்து சாப்பிட்டுட்டு அதற்கப்புறம் விரதத்தை முடிச்சுக்கலாம். அந்த சாதத்தை ஏதோ ஒரு மங்களகரமான ஒரு குழந்தைக்கோ ஒரு பெண்ணுக்கோ கொடுத்துட்டு அதற்கப்புறம் நீங்க சாப்பிடுங்க. மங்களகரமான குழந்தைனா பெண் குழந்தைக்கு கொடுப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா அது மகாலட்சுமி சொரூபம், வாழை பாலாம்பிகை சொரூபம். அவங்களுக்கு கொடுத்துட்டு வீட்டில் இருக்கிறவங்க சாப்பிடுங்க, விரதம் இருக்கிறவங்க சாப்பிடுங்க. அன்றைய தினத்துல குடும்பமே சேர்ந்து இந்த விரதத்தை இருந்தால் அந்த குடும்பம் தலைக்கும் செழிக்கும் வளரும். ஸோ இந்த அற்புதமான தெய்வீகமான இந்த பதினோரு வருஷத்துக்கு அப்புறம் வரக்கூடிய இந்த தெய்வீக நாளை மிஸ் பண்ணாம நமது அன்பர்களும் நண்பர்களும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிச்சயமாய் இந்த ஒரு வழிபாடு ஒரு முன்னேற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். யார் இந்த வழிபாட்டை செய்ய போறீங்க? பெருமாள் அப்படின்னு கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணிட்டு இந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாழ்க. தொடர்ந்து வரும் ஞாயிற்றுக்கிழமை தன்னை உணர்ந்து தரணியை வெல்லும் கடனை தீர்க்கும் பணவளக்கலை பயிற்சி வகுப்பு இலங்கையில் நடைபெற இருக்கின்றது. இந்த பதிவை நான் இலங்கையிலிருந்து தான் போடுறேன். இலங்கையில் இருக்கக்கூடிய அன்பர்களை என்னை சந்திக்க, பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ள, தனிநபர் ஆலோசனைக்கு கீழக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பர்ல தொடர்பு கொள்ளுங்கள். வரும் அக்டோபர் ரெண்டு அற்புதமான மாகாளய அமாவாசை வருகிறது. மாகாளய அமாவாசையை முன்னிட்டு சிறப்பு திலாஹோமமும் மோட்ச தீப வழிபாட்டையும் நம்ம குபேர பீடத்தில் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். திலாஹோமத்துல வருஷத்திற்கு மூன்று முறை யார் ஒருவர் கலந்துக்கிறாங்களோ அவங்களோட தலைமுறை காயங்கள் அத்தனையும் சரியாகும், தலைமுறையில் இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளும் சரியாகும். அக்டோபர் ரெண்டு நடக்கக்கூடிய இந்த அற்புதமான தெய்வீகமான திலாஹோமத்துல உங்களோட பேரையும் சங்கல்பம் பண்ணுங்க, மறக்காம செய்ய பண்ணுங்க. துளசி மாலையை மந்திரம் உருவேற்றி உங்களுக்காக அனுப்புறோம், பிரசாதமாக பெற்றுக்கொள்ளலாம். பேர் பதிவு செய்ய கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். அக்டோபர் ஆறாம் தேதி பிஸ்னஸ் mantra என்கின்ற ஒரு புது வா ஆன்லைன் ஒர்க் ஷாப்பாக இருந்ததை நான் ப்ராக்டிக்கல் ஒர்க் ஷாப்பாக ஏற்படுத்தி தந்திருக்கோம்.
அக்டோபர் ஆறு சென்னையில். இந்த ஒர்க் ஷாப்போட ஸ்பெஷல் என்னன்னா, மந்திரத்தின் மூலமா தந்திரத்தின் மூலமா உங்களோட வியாபாரத்துல தொழிலில் இருக்கக்கூடிய பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் தர இருக்கின்றேன். நிச்சயமா உங்க வியாபார கட்டு சரியாகும், வியாபார எதிரிகள் காணாமல் போவார்கள், உங்க வியாபாரத்துல ஜனவசியம் பணவசியம் பெருகி கொண்டே இருக்கும். என்ன வியாபாரம் செஞ்சாலும் சரி, என்ன தொழில் செஞ்சாலும் சரி, இந்த பயிற்சியில் நீங்க கலந்து கொள்ளலாம். இந்த அற்புதமான பிசினஸ் mantra உங்களை வெற்றிகரமான மனிதராய் மாற்றும், கோடீஸ்வரனாய் மாற்றும். மறக்காம கலந்துக்கங்க. முதல் முறையா நடக்குது சென்னையில. கிழக்கக்கூடிய தொலைபேசி எண்கள் உங்க பெயரை பதிவு செய்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. அதற்கப்புறம் கடைசியா வேகமா நாளைக்கு வந்து அபிஜித் முகூர்த்த நேரம் நம்மளோட குபேர பீடத்துல பூச நட்சத்திரத்து அபிஜித் முகூர்த்த நேரம் காலை பதினொன்று பதினொன்னுலேருந்து ஒன்று பதினொன்று வரைக்கும் பூஜை நடக்குது. இந்த பூஜையோட பேரே வந்து வேண்டுதல் பூஜை. உங்களோட வேண்டுதலை நம்ம குபேர பீடத்தில் இருக்கக்கூடிய யட்சினி தெய்வத்திட்ட சொல்லி வேண்டுவோம், வேண்டியது நடக்கும். நாளை நடக்கக்கூடிய பூஜையில கலந்து கொள்றவங்களுக்கு கருங்காலி தாயத்தை பிரசாதமாக தர இருக்கின்றோம். ஸோ உங்க பேரையும் கீழக்கக்கூடிய தொலைபேசிகளை பதிவு செய்து கொள்ளலாம். அபிஜித் வேண்டுதல் பூசையில் கலந்து கொள்வதன் மூலமாக வேண்டியது வேண்டியபடியே நடக்கும். வாழ்க.